ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலையும் தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள் அதனுடைய தொடர்ச்சியான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 21வது கொஸ்டின், ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும் நிலைக்கு என்ன பெயர்? ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த நீரிழிவு நோய் இருக்கலாம், சுகர் பார்த்திங்கன்னா டயாபெட்டிஸ் மெலிட்டிஸ்னு சொல்லுவாங்க அந்த நோயோட பேர். ஸோ நீரிழிவு நோய் சுகர்னு சொல்கிறோம்ல, அதோடைய பேர் தான் டயாபெட்டிஸ் மெலிட்டிஸ். இந்த நோய் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ரத்தத்தில் வந்து சர்க்கரையின் அளவு அதிகமாகும் போது அது வந்து சிறுநீர் வழியாக வெளியேற்றப்படும் நிகழ்வு தான் இந்த நீரிழிவு நோய், டயாபெட்டிஸ் மெலிட்டிஸ். இந்த நோயிலேயே நிறைய தாக்கங்கள்லாம் ஏற்படும். இந்த நோயில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு தாக்கங்கள்லையும் ஒவ்வொரு நேம் வந்து சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. அது எல்லாமே நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கேட்கக்கூடிய கொஸ்டினாக தான் இருக்கும். ஸோ முக்கியமானது தான். அதில் ஒன்று தான் இந்த கொஸ்டின், ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும் நிலைக்கு என்ன பேர்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் கிளைசீமியா. ஸோ ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு வந்து அதிகரித்து காணப்படும்ல, அந்த நிலைக்கு பேர் தான் ஹைப்பர் கிளைசீமியா. ஸோ ஹைப்பர்னா அதிகம், ஹைப்போனா கம்மி. ஸோ சர்க்கரையின் அளவு கிளைசீமியான்னு வருதுல்ல. ஸோ எப்படின்னு வச்சுக்கலாம்னா சீமியாவை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சீனியா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ சீனினா சுகர் தானே, சர்க்கரை. ஸோ அப்படின்னு வச்சுக்கோங்க. 22வது கொஸ்டின், தவறானதை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இது எல்லாமே ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அந்த டயாபெட்டிஸ் மெலிட்டிஸ் அந்த நோயுடைய ஒவ்வொரு ஸ்டேஜ் ஒவ்வொரு தாக்கங்கள் தான். எது வந்து தப்பாக இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, அடிக்கடி சிறுநீர் கழித்தல், பாலியூரியா. ஸோ ரத்தத்தில் சர்க்கரை வந்து அதிகமாக இருக்குதா, அந்த நிலைக்கு என்ன பேர்? போன கொஸ்டினில் பார்த்தாச்சா, ஹைப்பர் கிளைசீமியா. ஸோ இதுவும் அதே மாதிரி தான், அடிக்கடி சிறுநீர் கழிப்பாங்க. ஸோ இந்த நீரிழிவு நோய் இருக்கவங்க வந்து அடிக்கடி சிறுநீர் கழிச்சிட்டே இருப்பாங்களா, அதுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பாலியூரியா. இது வந்து கரெக்டு தான். ஸோ பாலியூரியா, யூரியானா என்னது? யூரின். ஸோ சிறுநீர் வந்து அடிக்கடி கழிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் அடிக்கடி தாகம் எடுத்தல். ஸோ அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நீர் இழப்பு வந்து அதிகமாக ஏற்படும், அதனால் தாகம் ஏற்படும். ஸோ அதிகமாக தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. அந்த ஸ்டேஜுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பாலிடிப்சியா. ஸோ இது எப்படின்னு வச்சுக்கலாம்னா பாலிடிப்சியா இருக்கலாம். ஸோ டிப்சியாவை எடுத்துக்கோங்க, டிப்சியாவை ட்ரிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஸோ டிப்சியானா ட்ரிப்ஸு. ஹாஸ்பிட்டலில் உடம்பு சரியில்லாமல் போனால் என்ன பண்ணுவாங்க, ட்ரிப்ஸ் ஏற்றுவாங்களா? ஸோ ட்ரிப்ஸ்னால் என்னது, லிக்விட் மாதிரி தானே ஏற்றுவாங்க. ஸோ தாகம் எடுத்தால் ட்ரிப்ஸ் ஏற்றுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ பாலி டிப்சியானா அடிக்கடி தாகம் எடுத்து அதிகமாக தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. அப்புறம் அடிக்கடி பசி எடுத்தல், பாலிபேஜியா. ஸோ இப்போ வந்து உடம்புல அதிகமாக சர்க்கரை வந்து ரத்தத்தில் அதிகமாகிடுது. ஸோ அந்த அதிகப்படியான இருக்கக்கூடிய சர்க்கரை பார்த்திங்கன்னா சிறுநீர் வழியாக வெளியேறிடும். இதனால் நம்ம உடம்புல வந்து சத்து வந்து குறைந்து காணப்படும். ஸோ அதனால் அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ பசி எடுக்குது, அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த ஸ்டேஜுக்கு பேர் பார்த்திங்கன்னா பாலிபேஜியா. ஸோ இது வந்து அடிக்கடி பசி எடுக்கு. ஸோ ஒருத்தருக்கு வந்து ரொம்பவே பசி எடுக்கு. ஸோ அதனால் பசி வந்து ஓயாமல் எடுத்துகிட்டே இருக்கும், அடிக்கடி எடுத்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ ரொம்ப பசியில் இருக்கவங்கள வந்து சாப்பிட விட்டா எப்படி சாப்பிடுவாங்க? ரொம்ப அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க, பேய்த்தனமாக அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ பேய் மாதிரி அள்ளி அள்ளி நிறைய சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அடிக்கடி அடிக்கடி பசி எடுத்தால் பேய் மாதிரி அள்ளி சாப்பிடுவாங்க. ஸோ பேய்னா பேஜி அப்படின்னு வச்சுக்கோங்க. பேய் பேஜியா, அடிக்கடி பசி எடுத்து சாப்பிடுவாங்க, பேயை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் கடைசி பாருங்க, நாலாவது, சிறுநீர் அதிகப்படியான குளுக்கோஸ் வெளியேறுதல். ஸோ சிறுநீரில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான குளுக்கோஸ் வெளியேறுதல். இந்த நிலையை பார்த்தீங்கன்னா ஹைப்போகிளைசீமியான்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னது? இது வந்து தப்பு. ஸோ சிறுநீரில் அதிகப்படியான குளுக்கோஸ் வெளியேறும் நிகழ்வு, அந்த ஸ்டேஜுக்கு பேர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கிளைகோசூரியான்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே ஒரு மூணாவது ஆப்ஷன் வச்சுருக்கோம்ல, இதுதான் சிறுநீரில் அதிகப்படியான குளுக்கோஸ் வெளியேறும் நிலைக்கு பேர். அப்போ இந்த நாலாவது ஆப்ஷன் தான் நமக்கு சரியான விடை. ஏன்னா தப்பாக கொடுத்துருக்காங்க. என்ன தப்புன்னா சிறுநீரில் அதிகப்படியான குளுக்கோஸ் வெளியேறும் நிகழ்வு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைப்போகிளைசீமியா கிடையாது. அந்த ஸ்டேஜுக்கு பேர் கிளைகோசூரியா. ஸோ இதுதான் சரியான விடை. கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. ரத்தத்தில் அதிகமான சர்க்கரை வந்து காணப்படக்கூடிய ஸ்டேஜுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் கிளைசீமியா. ரத்தத்தில் அதிகமான சர்க்கரை காணப்பட்டுச்சுன்னா அந்த ஸ்டேஜுக்கு பேர் ஹைப்பர் கிளைசீமியா. அதுவே அந்த ரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரை இருக்கலாம், அது சிறுநீர் வழியாக வெளியேறிட்டுன்னா அந்த ஸ்டேஜுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா கிளைகோசூரியா. ஸோ சூரியானா யூரியா அந்த மாதிரி வருதுல்ல, ஸோ யூரின் வழியாக வெளியேறிடும். அப்புறம் ரத்தத்தை அதிகமாக இருந்துச்சுன்னா ஹைப்பர் கிளைசீமியா, அதுவே சிறுநீர் வழியாக வெளியேறிச்சுன்னா கிளைகோசூரியா. ஸோ இதான் தப்பாக இருக்குது. ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் சரியான விடை, பார்த்துக்கோங்க. 23வது கொஸ்டின், மனித உடலில் அட்ரினல் சுரப்பி எங்கே அமைந்துள்ளது? ஸோ அட்ரினல் சுரப்பி இதுவும் நாளமில்லா சுரப்பி தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு சிறுநீரகங்கள் இருக்குல்ல, மொத்தம் இருக்கக்கூடிய ரெண்டு சிறுநீரகங்கள், ஒவ்வொரு சிறுநீரகத்துடைய மேல் பகுதியில் தான் இந்த அட்ரினல் சுரப்பி வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ மனித உடலில் அட்ரினல் சுரப்பி அமைந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா சிறுநீரகங்களின் மேற்புறத்தில். 24வது கொஸ்டின், அட்ரினல் சுரப்பியின் வெளிப்புற பகுதியின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அட்ரினல் சுரப்பி இருக்குல்ல, அதோடைய வெளிப்புற பகுதி உட்புற பகுதி ரெண்டுக்கும் பேர் இருக்குது. ஸோ அட்ரினல் சுரப்பியுடைய வெளிப்புற பகுதியின் பெயர் பார்த்தீங்கன்னா அட்ரினல் கார்டெக்ஸ். ஸோ அட்ரினல் சுரப்பியுடைய வெளிப்புற பகுதி பார்த்தீங்கன்னா அட்ரினல் கார்டெக்ஸ். ஸோ கார் எல்லாம் சும்மா வெளியே ரோட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுவே அட்ரினல் சுரப்பியுடைய உட்புற பகுதி பெயர் பார்த்தீங்கன்னா அது அட்ரினல் மெடுல்லா. இது வந்து உள். ஸோ வெளிப்புறம்னா அட்ரினல் கார்டெக்ஸ், உட்புறம்னா அட்ரினல் மெடுல்லா.
25வது கொஸ்டின், அவசரகால ஹார்மோன்களை சுரப்பது எது? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்திங்கன்னா நம்ம பேசிக்காக எப்படி படிச்சிருப்போம்? இந்த அவசரகால ஹார்மோன், சண்டையிடும் ஹார்மோன், பயமுறுத்தும் ஹார்மோன் அல்லது பறக்கும் ஹார்மோன், இதையெல்லாம் சுரக்கக்கூடிய சுரப்பி பார்த்திங்கன்னா அட்ரினல் சுரப்பி. இப்படி பேசிக்காக படிச்சிருப்போம். ஸோ அட்ரினல்னாலே அவசரகால ஹார்மோன் அப்படின்னு பேசிக்காக படிச்சிருப்போம். கொஸ்டினும் இப்படி தான் கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இதோடைய தெளிவான விளக்கம் பார்த்திங்கன்னா அதான் இந்த கொஸ்டினில் வச்சுருக்கேன். ஸோ கொஸ்டின் பேசிக்காக கேட்குறதா இருந்தால் அவசர கால ஹார்மோன் கொடுத்து ஆப்ஷனில் அட்ரினல்னு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் வச்சுருப்பாங்க. அதுதான் பேசிக்காக கேட்பாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டீப்பாக கேட்கணுன்னா அவங்க வந்து இப்படி தான் கேட்பாங்க. ஸோ தெளிவான விளக்கம் பார்த்திங்கன்னா அவசர கால ஹார்மோனை சுரக்கக்கூடிய அட்ரினலின் பகுதி. ஸோ அட்ரினல் சுரப்பில் ரெண்டு பகுதி இருக்கா, வெளிப்புற பகுதி கார்டெக்ஸ், உட்புற பகுதி மெடுல்லா. ஸோ அவசர கால ஹார்மோனை சுரப்பது அட்ரினலின் என்ன பகுதின்னு பார்த்தீங்கன்னா உட்புற பகுதியான அட்ரினல் மெடுல்லா. அப்போ பேசிக்காக கேட்டால் அவசர கால ஹார்மோனை சுரப்பது அட்ரினல். அதுவே கொஸ்டின் டீப்பாக கேட்டால் இப்படி தான் கேட்பாங்க, அவசர கால ஹார்மோனை சுரப்பது அட்ரினலின் உட்புற பகுதியான அட்ரினல் மெடுல்லா. அந்த பகுதியை சுரக்கக்கூடிய ஒரு ரெண்டு hormone epinephrine, norepinephrine. So adrenaline, nor அட்ரினலின்னு சொல்லுவாங்க. எபினெஃப்ரினோட பேர் பார்த்தீங்கன்னா அட்ரினலின், நார் எபினெஃப்ரினோட பேர் பார்த்தீங்கன்னா நார் அட்ரினலின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஹார்மோன்களையும் சுரக்கக்கூடிய அட்ரினலின் உட்புற பகுதி அட்ரினல் மெடுல்லா. ஸோ உட்புற பகுதியில் தான் இந்த ரெண்டு ஹார்மோனும் சுரக்குது. இந்த ரெண்டு ஹார்மோன் தான் அவசரகால ஹார்மோன், சண்டையிடும் பயமுறுத்தும் அல்லது பறக்கும் ஹார்மோன் இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொஸ்டின் டீப்பாக கேட்டாலும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிடணும். ஸோ இப்படி ஆப்ஷனில் அட்ரினல் கார்டெக்ஸ், அட்ரினல் மெடுல்லான்னு கொடுத்து அவசரகால ஹார்மோனை சுரப்பதுன்னு கேட்டால் அட்ரினல் மெடுல்லா தான் சூஸ் பண்ணணும். ஸோ இதுவே அட்ரினலின் வெளிப்புற பகுதி இருக்குல்ல, அட்ரினல் கார்டெக்ஸ், இதுவும் ஒரு ஹார்மோனை வந்து சுரக்குது. அந்த ஹார்மோன் பேர் பார்த்தீங்கன்னா கார்டிசோல் ஹார்மோன். இது ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம்ல, கார்டிசோல் ஹார்மோன். இது வந்து அட்ரினல் கார்டெக்ஸ் வெளிப்புற பகுதி, அட்ரினலின் வெளிப்புற பகுதி வந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா உயிர் காக்கும் ஹார்மோன்னு சொல்லுவாங்க. ஸோ உயிர் காக்கும் ஹார்மோன்னு இந்த கார்டிசோலை சொல்லுவாங்க. அப்போ அட்ரினலின் வெளிப்புற பகுதியான கார்டெக்ஸ் வந்து உயிர் சுரக்கும் ஹார்மோன், ஸோ உயிர் காக்கும் ஹார்மோன். அதுவே உட்புற பகுதியான மெடுலா வந்து அவசர கால ஹார்மோன். ஸோ ரெண்டு கொஸ்டின் இருக்குது. டீப்பாக கேட்குறதா இருந்தால் இப்படி தான் கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அப்புறம் 26வது கொஸ்டின், தைமஸ் சுரப்பியின் அமைவிடம். ஸோ தைமஸ் சுரப்பி இருக்குல்ல, அதுவும் ஒரு நாளமில்லா சுரப்பி தான். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்பின் மேற்பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஸோ மார்பின் மேற்புறத்தில் மூச்சுக்குழலின் கீழ்ப்புறத்தை ஒட்டி அமைந்திருக்கு. ஸோ மார்பில். ஸோ மூளையின் அடிப்பகுதியில்னா என்னது, பிட்யூட்ரி இருக்கும். அப்புறம் கழுத்தில்னா தைராய்டு. அப்புறம் சிறுநீரகங்களின் மேற்புறத்தில்னா அது என்னது, அட்ரினல் இருக்கும். ஸோ தைமஸ்னா மார்பில். 27வது கொஸ்டின், லிம்போசைட்டுகள் உருவாகும் மற்றும் வேறுபாடடையும் சுரப்பி. ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியமான கொஸ்டின்.
ஆன்சர் சொல்லியிருந்தேன் தைமஸ் சுரப்பி. ஸோ தைமஸ் சுரப்பி இருக்குல்ல, அதுவும் நாளமில்லா சுரப்பி தான், மார்பில் இருக்குது. இந்த சுரப்பி வந்து நிணநீர் உறுப்பாகவும் செயல்படுகிறது. ஸோ தைமஸ் சுரப்பி பார்த்தீங்கன்னா நிணநீர் உறுப்பாகவும் செயல்படுகிறது. நிணநீர்னா என்னது? ஒரு நிறமற்ற திரவம். ஸோ இந்த திரவத்தில் வந்து இரத்த வெள்ளையணுக்கள் வந்து காணப்படும். ஸோ இரத்த வெள்ளையணுக்கள்னால் நோய் கிருமிகள்கிட்டேருந்து நம்ம உடம்பை பாதுகாக்கக்கூடிய வேலையை வந்து செய்யும். ஸோ தைமஸ் சுரப்பி வந்து நிணநீர் உறுப்பாகவும் செயல்படுகிறது. நிணநீரில் என்னது இருக்கும்? இரத்த வெள்ளையணுக்கள் இருக்கும். ஸோ இந்த தைமஸ் சுரப்பியில் பார்த்தீங்கன்னா இரத்த வெள்ளையணுக்களின் ஒரு டைப்பான, ஸோ இரத்த வெள்ளையணுக்கள்னால் லியூகோசைட்டுன்னு சொல்லுவாங்களா, அதோடைய ஒரு வகையான லிம்போசைட், அதுவும் இரத்த வெள்ளையணுக்கள் தான். இந்த லிம்போசைட்டுகள் பார்த்தீங்கன்னா இந்த தைமஸ் சுரப்பியில் கொஞ்சம் உருவாகும். அப்போ இந்த தைமஸ் சுரப்பி வந்து லிம்போசைட்டுகள் உருவாதலையும் வேறுபடுதலையும் தூண்டக்கூடிய ஒரு நாளமில்லா சுரப்பியாக செயல்படுகிறது. நோய் தடைகாப்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை வந்து தூண்டுகிறது. ஸோ நம்ம மனித உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, இதை வந்து கூட்டக்கூடிய ஒரு சுரப்பியாக தைமஸ் சுரப்பி வந்து செயல்படுகிறது. ஸோ அதனால் தைமஸ் வந்து ரொம்ப முக்கியமான சுரப்பியாக இருக்குது. 28வது கொஸ்டின், ஆணின் இனப்பெருக்க ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரானை சுரக்கும் செல்கள் எது? ஸோ ஆணின் இனப்பெருக்க ஹார்மோன் என்னது? டெஸ்டோஸ்டிரான். ஸோ அதை சுரக்கக்கூடிய செல்கள் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா லீடிக் செல்கள். தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. இந்த செமினிஃபெரஸ், செர்டாலி செல்கள், லீடிக் செல்கள் இது எல்லாமே ஆணின் இனப்பெருக்க உறுப்பான விந்தகம் அதில் உள்ள ஒவ்வொரு பகுதிகள் தான். ஆனால் ஆண் இனப்பெருக்க ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரான் அதை சுரக்கக்கூடிய செல்கள் பார்த்தீங்கன்னா லீடிக் செல்கள். 29வது கொஸ்டின், பெண்ணின் இனப்பெருக்க ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜனை சுரப்பது எது? ஸோ பெண்ணின் இனப்பெருக்க ஹார்மோன்னா என்னது? இனப்பெருக்க உறுப்புகள்னா அண்டகம் சொல்லுவாங்க. அதில் வந்து ரெண்டு ஹார்மோன் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன், இன்னொன்று வந்து ப்ரொஜெஸ்ட்ரான்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஹார்மோன். இந்த ரெண்டில் ஈஸ்ட்ரோஜனை சுரக்கக்கூடிய பகுதி வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள கிராஃபியன் செல்கள். ஸோ பெண்ணின் இனப்பெருக்க ஹார்மோன் வந்து ரெண்டு இருக்கா, ஈஸ்ட்ரோஜன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான். அப்போ பெண்ணின் இனப்பெருக்க ஹார்மோனா ரெண்டு, ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான். இந்த ரெண்டில் ஈஸ்ட்ரோஜனை சுரக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா கிராஃபியன் செல்கள். ஸோ கிராஃபியன் பாலிக்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு ஹார்மோனுக்கும் என்னதுன்னு லைட்டாக சொல்லிக்கிறேன். ஸோ ஈஸ்ட்ரோஜன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பருவமடையும் போது உடலில் ஏற்படும் மாற்றங்கள், அந்த மாற்றங்களுக்கு காரணமான ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜன். அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் நிலை பால் பண்புகள் அது வளர்ச்சியடைறதையும் ஊக்குவிக்கக்கூடிய ஹார்மோன் வந்து ஈஸ்ட்ரோஜன். அப்போ ஈஸ்ட்ரோஜன்னா பருவமடையும் போது ஏற்படும் மாற்றம், இரண்டாம் நிலை பால் பண்புகள். அதுக்கப்புறம் இன்னொரு ஹார்மோன் இருக்கலாம், ப்ரொஜெஸ்ட்ரான். அது வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான்னா ப்ரொஜெக்ட் அல்லது ப்ரொடியூஸ்னு வச்சுக்கோங்க ஞாபகத்தில்.
ஸோ குழந்தைய வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வேண்டிய எல்லா வேலைகளையும் பார்க்குறது வந்து ப்ரொஜெஸ்ட்ரான். அப்போ ஈஸ்ட்ரோஜன்னா பருவமடையும் போது, இதுவே ப்ரொஜெஸ்ட்ரான்னா குழந்தையை பிறக்கும் போது. ஸோ ரெண்டு ஹார்மோனுடைய வேலை வந்து இதுதான். இதில் ஈஸ்ட்ரோஜனை சுரக்கக்கூடிய செல்கள் பார்த்திங்கன்னா கிராஃபியன் செல்கள் அல்லது கிராஃபியன் பாலிக்கல். இந்த கிராஃபியன் செல் அல்லது கிராஃபியன் பாலிக்கல் தான் பின் நாட்களில் கார்பஸ் லூட்டியமாக வளர்ச்சி அடையும். ஸோ கார்பஸ் லூட்டியமாக வளர்ச்சி அடையும் போது தான் குழந்தை வந்து பிறக்கக்கூடிய எல்லா வேலையும் நடக்கும். அப்புறம் 30வது கொஸ்டின், பெண்களில் கரு பதிவதற்கு கருப்பையை தயார் செய்வது எதன் பணி? ஸோ போன கொஸ்டின்லேயே சொல்லியாச்சு. ஈஸ்ட்ரோஜன்னா பருவமடையும் போது ஏற்படும் மாற்றங்கள், இதுவே ப்ரொஜெஸ்ட்ரான்னா குழந்தை பிறக்கும் போது ஏற்படக்கூடிய எல்லா வேலைகளையும் பார்க்கக்கூடிய ஹார்மோன் தான் ப்ரொஜெஸ்ட்ரான். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.